எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பச்சை சுண்டைக்காய் வச்சு கார குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சிடலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்துக்குங்க. இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஊறதுக்கப்புறம் கரைச்சி வடிகட்டி வச்சுக்குங்க. இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். இது நான் இப்போ செடியிலேருந்து பெருசுனால காம்போடு இருக்குது. இப்போ காம்பு இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் நம்ம. இந்த சுண்டைக்காயில் மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சு இடித்து எடுத்துக்குங்க. இப்போ எல்லா சுண்டைக்காயும் இடிச்சிட்டு பார்க்கலாம். நான் எல்லா சுண்டைக்காவும் இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். கலர் மாறாமல் இருக்கும். நீங்கள் இடித்து அப்படியே வச்சிட்டிங்கன்னா கருப்பாயிடும் சுண்டைக்காய். நான் அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டு வைக்கிறேன். நம்ம குழம்பு செய்யும்போது இந்த தண்ணியிலேருந்து நல்ல தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் குழம்பு தாளிக்கிற வடகம் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது இல்லைனாலும் பரவாயில்ல. கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இது பொரிஞ்சு வரட்டும். பூண்டு பதினஞ்சு பல் நான் உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இருபது சின்ன வெங்காயம் உரித்து முழுசாக வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம்லாம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நான் அரிசி கழுவுன தண்ணியிலேருந்து எடுத்து நல்ல தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக விதையை எடுத்துடக்கூடாது. பாதி அளவு விதையை எடுத்தால் போதும். பாருங்கள், கலர் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க.
இந்த குழம்பு தூளில் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது மிளகாய் தூள் சேர்த்து. இப்போ புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்குங்க. கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கொதித்து வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை மீடியமான தீயில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இடையில இடையில நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா பதினஞ்சு நிமிஷம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஒரு கொத்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.